பெண் குட்டிகளுக்கும் ஆண் குட்டிகளுக்கும் என்னுடைய சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே நான் ஒரு விஷயத்தை முதலிலே குறிப்பிட விரும்புகிறேன். வீரப்பா மீது கொண்ட அந்த பாசம் இருக்கிறதே, உஸ்தாத் அவர்களுக்கு மிக மிக நெருக்கமான பாசம். உஸ்தாத் அவர்களுக்கு அந்த புக் கோயம்புத்தூர்ல படிக்கும் போது அவர்கள் சொன்னார்கள் என்னிடத்திலே, மிகப்பெரிய சந்தோஷம் என் வாழ்நாளில் நான் பெற்றேன். அதன் பின்பு என்னுடைய புத்தகத்தை உரைநூலை வாசிக்கின்ற பொழுது அவர்களுக்கு இன்னும் அதுல ரொம்ப ரொம்ப ஒரு கெட்டியான புடிமானம், அப்பாவுடைய இந்த நூல்களை மலையாளத்தில் கொண்டு வர வேண்டும். ஆத்மாந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய ஆள்கள் உலகத்தில் இப்ப இல்ல, ரொம்ப குறைய. அப்ப உஸ்தாத் அதுக்கு முயற்சி எடுத்து நான் எழுதின எல்லா நூல்களையும் உங்களுக்கு மலையாளத்திலே மொழிபெயர்த்து தந்திருக்கிறார்கள். ஆனால் நம்மிலே நெஞ்சிலே கை வைத்து சொல்லுங்கள், எத்தனை பேர் வாசித்திருக்கிறீர்கள்? அது சாதாரண விஷயம் இல்லவே. உஸ்தாத் இவ்வளவு சிரத்தை எடுத்து பிரிண்ட் செய்து தரக்கூடிய அந்த விஷயம் இருக்கிறதே, அது சாதாரண விஷயம் இல்லை. உஸ்தாத் அது உங்க கல்புக்கு வரணுங்கிறதுக்கு தான் அந்த வேலையை செஞ்சிருக்காங்க. அப்ப நீங்க படிக்கவும் செய்யணும், உஸ்தாத் முன்னால வந்து அந்த பாடத்தை கற்கவும் செய்யணும், பிராக்டிக்கலாகவும் செய்யணும். உஸ்தாத் அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. சுவாசத்தை பத்தி நிறைய விஷயங்கள் அவங்க உங்களுக்கு சொல்லி தந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அது நம்ம ரெகுலரா செய்தால்தான் அது வந்து நம்ம வந்து என்ன செய்ய முடியும், இறைவனை ஐக்கியமாக முடியும். புகாரி ஷெரீஃபிலே ஒரு ஹதீஸ் வருகிறது, 6502. உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஏற்கனவே நான் இந்த ஹதீஸை சொல்லியிருக்கிறேன். அப்போ அதுல அல்லாஹ் என்ன சொல்றான், என்னுடைய அடியார்களை நீங்கள் பகைக்காதீர்கள். அவுலியாக்களை, அடியார்கள் யாரு? அவுலியாக்கள், என்னுடைய நேசர்களை நீங்கள் பகைக்காதீர்கள். அப்படி பகைத்தால் நீங்கள் என்னோடு போராடுகிறீர்கள், போருக்கு வருகிறீர்கள்ங்கிறான். நீங்க நல்லா பாருங்க, உங்க அக்கம் பக்கத்துல ரசூலுல்லாவையோ அல்லது சேகுமார்களையோ அல்லது மற்ற உயர்தரமான அறிஞர்களையோ விமர்சித்து பேசக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள், எப்படி இருக்கும்? ஏன்னா அல்லாட்ட அவன் போராடுறான், கண்ணுக்கு தெரியாத ஒரு போராட்டம் நடந்து கொண்டே இருக்கும். அதுல அவருடைய வாழ்வியலை பாருங்க, அவருக்கு நிறைய பணம் இருக்கும், நிம்மதி இருக்காது. நிறைய மக்கள் செல்வம் இருக்கும், அதிலே நிம்மதி இருக்காது. அவருக்கு கண் குளிர்ச்சி இருக்காது. அவருக்கு உடல் பெருசா வலிமையா இருக்கும், ஆனா ஆரோக்கியம் மிக குறைந்த, ஆரோக்கியத்துல பின்தங்கி இருப்பார்கள் இல்லையா? அப்போ வலிமார்களுடைய என்ன செய்யக்கூடாது, பகைக்க கூடாது. உங்களால முடியலன்னா வலிமாற மதிக்க தெரிஞ்சுன்னா ஒதுங்கிருங்க. ஆனா நான் சுல்தானிகளை சொல்லவில்லை, பொதுவாக முஸ்லிம்கள் மத்தியிலே இன்றைக்கு வலிமார்கள் என்றாலே ஏதோ ஒரு பெரிய அலர்ஜி மாதிரி அவங்களுக்கு இருக்கு. என்ன, வலிமார்கள் இல்லை என்றால் இன்றைக்கு இந்தியா முழுவதும் இவ்வளவு இஸ்லாமியர்கள் வருவதற்கு காரணம் யார்? பெருமானாரின் அந்த கொள்கைகளை நமக்கு எடுத்து வந்து தந்தது அவர்கள் அல்லவா? அப்போ அந்த ஊழியாக்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும் இல்ல? யார் மனிதனுக்கு நன்றி செலுத்தவில்லையோ அவர்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்த மாட்டார்கள் என்று வருகிறதா இல்லையா ஹதீஸில்? அப்ப நம்ம உஸ்தாதுக்கு நன்றி செலுத்தவில்லைன்னா இறைவனுக்கு நீங்க எப்படி நன்றி செலுத்த போறீங்க?
அப்போ உஸ்தாது எதை சொன்னாங்களா, இப்ப கூட அவங்க சொன்னாங்க, நீங்க வந்து அங்க வெளியே நிக்க கூடாது, நீங்க கேளுங்க, அதெல்லாம் பெரிய நசியத், அதெல்லாம் பெரிய நசியத். அதை நம்ம அப்படியே செவி கொடுக்கணும். இப்ப உதாரணத்துக்கு நான் சொல்றேன், குரான்ல இதுல குகைவாசிகள்ல அல்லாஹ் தாலா இந்த ஆத்மீக ஞானம் உள்ள ஹிலிர் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி பேசுறான். அப்படிதானே? ஹிலிர் நபியை பத்தி பேசுறான். மூசா நபி யாரு? மிகப்பெரிய தௌராத் வேதத்தை பெற்ற பெரிய ரசூல் இல்லையா? அப்போ அந்த ஆத்மீக ஞானத்தை யாருக்கு கொடுத்திருக்கிறானோ அவர்களிடம் போய் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று மூசா நபியை இறைவன் அனுப்புகிறான். அப்ப நம்மளாம் ஏமாத்துறாங்க, நம்ம ஞானிகளை தேடி ஓடணும், சரியா? அப்போ அவங்க அந்த ரசூலாக இருந்தாலும் இந்த காலத்தில் வாழக்கூடிய மிக ஆழமான அறிவை பெற்றவர் ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அவங்க பேசினவங்க அல்லவா மூசா நபி. உடனே மூசா நபி சொல்றாங்க, அவங்க போய் நான் பார்க்கணுமே, எனக்கு கொஞ்சம் சொல்ல உத்தரவு சொல்ல அப்படிங்கும்போது இந்த கடற்கரை ஓரமா போங்க, நீங்க கொண்டுட்டு போற மீன் இருக்குல்ல, நம்ம சாப்பிடுற மீனுங்க, அது எந்த இடத்துல அதுக்கு உயிர் வருதோ, அதாவது அது எப்போ துள்ளி குதிச்சு கடல்ல போதோ அந்த இடத்துல நீங்க அவங்கள பார்க்கலாம்னு நல்லா ஒரு இது கொடுக்குறான், ஹிண்ட்ஸ் கொடுக்குறான், ஒரு குறிப்பு. அப்போ அவர்கள் தன்னுடைய சகோதரின் மகன் நூன் என்பவரையும் அழைத்து கொண்டு இந்த மீனை உணவுகாக மீனையும் எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள் கடற்கரை ஓரமாக. அப்படி செல்கின்ற பொழுது ஒரு இடத்துல மீன் துள்ளி கடல்ல போயிட்டு அந்த நூனுங்கிறவர் பார்த்தாரு, அந்த மீனை மருமகன் பார்த்தவர் சொல்லணும்னு நினைச்சாரு, மறந்துட்டாரு. நம்ம வாழ்க்கையில அப்படி நடக்கல. உஸ்தாதிட்ட பேசணும்னு வருவோம், ஆனா பேச முடியாம போயிடுவோம். வீட்டுல போய் யோசிப்போம், பேசலையே நம்ம உஸ்தாதிட்ட இந்த விஷயத்தை நம்ம சொல்லணும்னு நினைச்சோமே அப்படி நமக்கே வருது இல்ல. மெயினான விஷயம் நம்ம சொல்லணும்னு நினைப்போம், நம்ம ஒய்ஃப்ட்ட ஒண்ணு சொல்லணும்னு நினைப்போம், அடுத்தால மறந்துடுவோம். நம்ம சகோதரர்கிட்ட ஒண்ணு சொல்லணும்னு நினைப்போம், அடுத்தால மறந்து. அதே மாதிரி அந்த நூன் அவர்கள் மறந்து விட்டார்கள். அப்ப கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச தூரம் பயணம் போனதுக்கு அப்புறம் களைப்பாயிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், மருமகனே அந்த மீனெல்லாம் எடுங்க சாப்பிடுவோம் அப்படின்னாங்க. அப்பதான் அவருக்கு ஞாபகம் வருது, மீன் துள்ளி குதிச்சு போன இடம். அப்ப சொன்னா, என்ன மன்னிக்கணும் மாமா, நான் வந்து அந்த இடத்த சொல்லணும்னு நினைச்சேன், நான் மறந்துட்டேன், அது எனக்கு தெரியும், வாங்கன்னு ரிட்டர்ன் வர்றாங்க. ரிட்டர்ன் வரும்போது அந்த இடத்தில் ஒரு சாதாரண மனிதர் போன்று இருந்தவர்கள் தான் ஹிலிர் அலைஹிஸ்ஸலாம், ஹலர் என்றும் அவர்களை சொல்கிறார்கள். அவர்கள் யார்? இறைவனோடு ஐக்கியமானவர்கள், அகமிய ஞானங்களை தெரிந்தவர்கள், ஆத்மார்த்த உள்ளம் படைத்தவர்கள். அவர்களை வந்து இவங்க சந்திக்கிறாங்க. சந்திச்ச உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் முதல்ல சொன்ன வார்த்தை, மூசாவே நீங்க பொறுமையா இருக்க மாட்டீங்களே முதல்ல சொல்லிட்டாங்க. ஏன்னா அல்லாஹ் அவருக்கு இல்ம கொடுக்கலாம், அந்த கைபான இல்மை பெற்றவர்கள் அவர்கள். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என்ன நீங்க அல்லாஹ் நாடுனா நான் உங்களோட பொறுமையாக இருப்பேன், என்னை தயவு செய்து நீங்க உங்களோட நான் பயணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்க சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் மட்டும் வச்சாங்க. அப்படிதான் உஸ்தாத் மாதிரி வைக்கிற கண்டிஷன் நம்ம மீறக்கூடாது, இது குரான்ல ஆயத்து. ஏன்னா அப்ப அவங்க சொன்னாங்க, என்னுடைய நானாக விளக்கம் தராத வரை நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது, கொஸ்டின் பண்ணக்கூடாது, எதுக்கு செய்தியை ஏன் செய்தியை கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னா, சரி சரி இந்த கண்டிஷனை இன்ஷா அல்லாஹ் நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, கூட போறாங்க. போகும்போது ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊர் கடந்து போகணும். இது குரான்ல இருக்கு, நான் உங்களுக்கு அது விளக்கமா உங்களுக்கு சிம்பிள் பண்ணி சொல்றேன். போகும்போது ஒரு படகுக்காரன் இவங்களை பார்த்தோன்னே எப்படி இருப்பாங்க, ஒரு ரசூல், ஒரு பெரிய வலியுல்லாக்கள்ல பெரிய முக்தி அடைந்தவர், ஒரு இல்முல கைபான இல்மு தெரிந்தவர்கள். அவர்களை பார்த்தோன்னே, முகத்தை பார்த்தோன்னே, ஐயா எங்க படகுல ஏறுங்க, அந்த கரையில கொண்டு விட்டுறேன்னு சொன்னார். அப்போ கூலி எல்லாம் ஒன்றும் நீங்க தர வேண்டாம், உங்களை பார்த்தாலே எங்களுக்கு சந்தோஷமா இருக்குன்னு ரெண்டு பேரையும் ஏற்றி கொண்டு அந்த படகு ஓட்டி போய்கொண்டே இருக்கும்போது திடீர்னு இந்த கிளிர் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஓட்டை போட்டாங்க அந்த புது படகுல. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வருதே கோபம். ஏன்னா இந்த சரியத்தில் உள்ளவங்களுக்கு அந்த யதார்த்தமான அறிவை விளங்கக்கூடிய ஆற்றல் கொஞ்சம் குறைவு. அப்போ உடனே அவங்க சொல்றாங்க, நல்ல படகு, ஒரு காசு வாங்காம நம்மளை கூட்டிட்டு வந்தாங்க, நீங்க இப்படி அதை ஓட்ட போடுறீங்களே, சேதப்படுத்துறீங்களே, அது நல்லதான்னாங்க. அப்போ கிளிர் கேட்டாங்க, மூசாவே உங்கள்கிட்ட நான் கண்டிஷன் போட்டது உங்களுக்கு இன்னும் மனதில் ஆகவில்லையா என்று. அப்போதான் தெரிஞ்சது, ஆகா நம்ம கண்டிஷன் கொடுத்துருக்கோம், அதனால அந்த கண்டிஷன் நம்ம மீறக்கூடாது சொல்லிட்டு இனிமேல் நான் உங்களை கண்டிஷன் மீற மாட்டேன், இன்ஷா அல்லாஹ் மினல் சாபிரின், என்ன நீங்க பொறுமையாளராக நீங்கள் பார்ப்பீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. திருப்பி போனாங்க. போய் ஒரு ஊர்ல போய் சாப்பாடு கேட்டாங்க, ஒஜிபணம். எப்பவும் அந்த காலத்துல ஒஜிபணம் கொடுக்கல, கிராமத்துல இருக்கவங்க எல்லாம் கொடுப்பாங்க. ஆனா அந்த ஊருக்காரங்க அந்த ரெண்டு பேருக்கும் ஒஜிபணம் கொடுக்கல, சாப்பாடு கொடுக்கல, பச்சனம் கொடுக்கல. உடனே என்ன பண்ணாங்க, ஊரை விட்டு காலி பண்ணி சரி இந்த ஊர் மக்கள் தரலன்னு வந்துகிட்டு இருக்கும்போது என்ன பண்ணாங்க, வர்ற வழியில ஒரு பையன் விளையாடிக்கிட்டு இருந்தான், சின்ன வயசு பையன். அவனை ஒரே அடி அடிச்சாங்க. அந்த பையன் அந்த அடியிலே இறந்து போயிட்டான், மௌத்தாயிட்டான். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்தது, அப்பாவி, எதுவும் தெரியாத ஒரு அப்பாவியை நீங்கள் அடித்து கொன்று விட்டீர்களே, இது நியாயமா பிள்ளையே அப்படின்னாங்க. மூசாவே, நான் உங்கள்கிட்ட போட்ட கண்டிஷன் நினைவுல இல்லையா, ஞாபகத்துல இல்லையான்னு கேட்டாங்க. அப்போ என்னை மன்னிச்சுக்கிடுங்க இன்ஷா அல்லாஹ், இனிமே நான் பொறுமையா இருப்பேன்ட்டாங்க. அடுத்து அந்த ஊரை தாண்டி எல்லையில வரும்போது ஒரு குட்டிச்சுவர் கீழே, குட்டிச்சுவரை மண்ணுல கட்டியிருப்பாங்க, நம்ம ஊர்ல எல்லாம் இருக்குல்ல, மண்ணுல கட்டியிருப்பாங்க, அது அப்படி சரிஞ்சு கிடக்கு. உடனே என்ன பண்ணாங்க, தண்ணியெல்லாம் எடுத்து மண்ணெல்லாம் குழைச்சு அந்த செவரை மீண்டு மீண்டு எழுப்புகிறார்கள், கெட்டுகிறார்கள். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சரியான ஆத்திரம் வருது. இல்லே, இந்த ஊருக்காரங்க ஒருத்தருமே தண்ணி கூட கொடுக்கல, சாப்பாடு தரல, இந்த ஊருக்கு போய் செவரை கட்டி கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்ட உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன, ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், 3 டைம் முடிஞ்சு போச்சு மூசா அவர்களே, இனிமேல் நம்ம ரெண்டும் தொடர்ந்து பயணிக்க முடியாது, அதனாலதான் நீங்க நபிகள் நாயகத்தை அதிகமாக கேள்வி கேட்காதீர்கள் என்று சஹாபாளுக்கு அல்லாஹ் உத்தரவு போட்டான். ஞாபகம் இருக்கா?
கேட்டா அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அவங்களால தாங்க முடியாது. அதனால அதிகமான கேள்வி ஞானவான்களுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, அவங்களா சொல்லாத வரைக்கும் நம்ம கேட்கக்கூடாது. இது முக்கியமா நம்ம மனசுல வைக்கிறது, சரியா? அதனால அப்ப அவங்க சொன்னாங்க, இனிமேல் நம்ம பயணத்தை தொடர முடியாது, உங்க பாதையில நீங்க போங்க, என்னுடைய வழி தனி. இது ஆன்மீக வழியில சில விஷயங்கள் இருக்கு, அது நாங்க ஓப்பனா நான் பேச முடியாது, உஸ்தாதுக்கு தெரியும், அது பேசவும் கூடாது. அந்த காலம் வரும்போது, பக்குவம் வரும்போது உஸ்தாத் உங்களுக்கு அதை சொல்லி கொடுப்பாங்க, சரியா? அப்போ இதுக்கு விளக்கம் கேட்டாங்க. என்ன விளக்கம் கேட்டாங்க? எதுக்கு இந்த மாதிரி நடந்தது? அந்த படகு ஓட்டி இப்பதான் புதுசா